ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நிறையா பேர் தம்ப்நெயில் பார்த்துட்டு உள்ளே வரும்போதே நினச்சிருப்பீங்க, எப்பவும் போல் எல்லோரும் யூடியூப் வராங்க, சம்பாதிக்கிறாங்க, வீடு கட்டுறாங்க, அப்படி இவங்களும் கட்டிட்டாங்க போலன்னு தானே நினச்சிருப்பீங்க. நிறைய பேரோட மைண்ட் வாய்ஸ் அதுவாக தான் இருந்திருக்கும் கண்டிப்பாக. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து நம்ம, அதாவது நாங்கள் கட்டுற வீடு கிடையாது. மாமா அவங்க அப்பச்சி வீடு வந்து கட்டுற வீடு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், ஃபுல் கிரெடிட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பச்சிக்கு தான் சேரும். ஏன்னா அவர் தான் அந்த வீடு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார். பட் அவர் இப்போ வந்து இல்லை அப்படின்னாலும் அவரோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக எங்களுக்கு எப்போவுமே இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். என்ன தான் பல லட்சங்களை உள்ளே போட்டு நம்ம வந்து பழைய வீட்டை ஆல்ட்ரு பண்ணாலும், புதுசாக ஒரு வீட்டில் வந்து நம்ம பாலக்கால் போட்டு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பிடிச்ச டிசைன் செலக்ட் பண்ணி ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணி ஒரு வீட்டை கட்டி முடித்து நம்ம அதுக்கு குடி போகிறப்ப பார்த்திங்கன்னா அதோடய ஃபீலே தனின்னு தான் சொல்லணும். இந்த வீடு எங்களுக்கு அப்படி தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து அப்பச்சி வீடு, மாமா வீடு, அத்தை வீடு, ஆத்தா வீடு அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து எங்களோட வீடு, பொதுவாக எல்லாருக்கும் சொந்தம். அதாவது எப்படின்னா, நாங்கள் எப்போவுமே இப்போது அத்தை வீடு வந்தாங்கன்னா, அதாவது அம்மா வீட்டில் எங்கள் வீட்டில் இருப்பாங்க, அது அப்பச்சி வீட்லேயும் இருப்பாங்க, இந்த மாதிரி எங்கே வேணாலும் இருப்பாங்க. அது மாதிரி தான் இப்போது சேம் இந்த வீடும் அதே மாதிரி தான் எல்லோரும் இருக்கிறதுக்காக கட்ட போகிற ஒரு வீடு தான். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10 இயர்ஸே இருக்குங்க இதுக்கான போராட்டம். கவர்மெண்ட் இடத்துல தான் வந்து அப்பச்சி வந்து மாட்டு கொட்டகை செட்டு வந்து போட்டிருந்தாரு, அதில் தான் இருந்தார். இடம் இல்லை சொந்தமாக அப்படின்றனால கவர்மெண்ட்லேருந்து இடம் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து அதில் வீடு வந்து கட்டிப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு இதில் தான் வந்து இப்போது அந்த ப்ராசஸிங் தான் போயிட்டுருக்கு. இடம் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க இத்தனை வருஷத்துக்கு அப்புறம். பட் அது கன்ஃபார்ம் ஆகிறது வந்து இந்த இடம் நமக்கு சொந்தம் அப்படின்றத வந்து அப்பச்சி காதில் கேட்கவே இல்லை. அதுக்கு முன்னாடியே அவர் வந்து தவறிட்டார். ஸோ கேட்டிருந்தா ரொம்ப சந்தோஷப்படுற முதல் அவராக தான் இருந்திருப்பார். ஏன்னா அங்கே வேறு ஒரு இடத்துல வந்து இருந்தது மாட்டு கொட்டகை. அந்த செட்டெல்லாம் பிரித்து கொண்டு வந்து அது இங்கே போட்டு பார்த்திங்கன்னா வேறு இடத்துல போட்டு அவ்வளோ ரிஸ்க்கு அதில் வந்து இருக்குது. திடீர்னு சடனாக முடிவு பண்ணி பார்த்திங்கன்னா வீடு வந்து எப்படி இடம் சொந்தமாயிடுச்சு அப்படின்னாலே அந்த வீடு வந்தது அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து அந்த ப்ராசஸிங் போகும் இல்லையா? அந்த டைம் பார்த்து நம்மளும் வந்து அதை கரெக்டாக அந்த டைமை யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்குமே கொஞ்சம் அமௌண்ட் சேவிங் ஆகும். ஸோ நம்ம கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு இல்லாமல் நம்மளும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு நல்ல மெட்டீரியல் வாங்கி கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வீடை நம்ம வந்து கட்டிக்கலாம். அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த கலைஞர் கனவு இல்லம் திட்டம் இருக்குது இல்லையா, அதில் வந்து ஒரு 3.5 சம்திங், ஆமாம் 3.5 லட்ச ரூபா பார்த்திங்கன்னா அது வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த திட்டத்தில் தான் வந்து வீடு கட்ட போகிறாங்க. பட் அதை விட பட்ஜெட் வந்து எங்களது ஜாஸ்தியாக தான் போகுது. ஏன்னா அவங்க கொடுக்குற அந்த அமௌண்ட்குள்ளே நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா அது கண்டிப்பாக முடியாது. ப்ளைனாக ஒரு ரூம் போடணும் அப்படின்னாலும் ரொம்ப வந்து செலவாகும். கீழே பேஸ்மெண்ட்டுக்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அதிகமாக செலவாகும். அதனால சரி அந்த அமௌண்ட்டோடு சேர்த்து நம்மளும் அமௌண்ட் போட்டு வீடு கட்டிக்கலாம், கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறதுனா என்ன சும்மாவா, அந்த மாதிரி ஒரு ரொம்ப கௌரவம்லாம் பார்க்காம நல்லபடியாக நம்ம வீட்டை கட்டிக்கலாம் அப்படின்ற ஒரு ப்ராசஸிங்கில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா சடனாக முடிவு பண்ணி இந்த பிளான் வந்து மாமா வந்து திடீர்னு கால் பண்ணி இந்த மாதிரி பாலக்கால் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் தான் கூப்பிட்டு சொல்கிறாங்க. இன்றைக்கி நல்ல நாளாமா பாலக்கால் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து திடீர்னு பாப்பாவுமே ஸ்கூல் லீவ் போட வச்சு கிளம்பி வந்துட்டாங்க. செங்கல்லாம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு கல் 9 கல் இல்லை 11 கல் இந்த மாதிரி வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா. எல்லாமே வரும்போது தாராபுரத்தில் ஸ்வீட்டு பழம் எல்லாமே அங்கேருந்தே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருக்கவர் பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து பில்டிங் கான்ட்ராக்டர். இவர் தான் வந்து கொடுத்துருக்கு. பக்கத்தில் நிற்கிற அந்த லைட் க்ரீன் ஷர்ட் வந்து அவங்க வந்து கொத்தனார். ஸோ அவங்களெல்லாம் வச்சு தான் சாமி கும்பிட்றது ஒரு நல்லது இல்லையா. ஸோ எல்லோரையும் வச்சு வந்து சாமி நல்லபடியாக கும்பிட்டோம். கிட்டத்தட்ட இது நடந்து ஒரு மாதம் ஆச்சு இந்த வீடியோ ஷூட் பண்ணி. பட்டு கொஞ்சம் வேலை வந்து வீட்டு வேலை நடக்கட்டும், அதுக்கப்புறம் போஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால வந்து கொஞ்சம் தள்ளி போட்டிருந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் டிஷர்ட் போட்டிருக்காரு இல்லையா, அவர் தான் வந்து சின்னப்ச்சி, அதாவது எங்கள் அப்பச்சியோட கூட பிறந்த தம்பி. இது வந்து சின்னாத்தா அவங்களோட ஒய்ஃபு. அவங்களோட அப்பச்சியோட இடத்துலேருந்து இவர் தான் வந்து இப்போ எதனாலும் எங்கள் வீட்டில் பெரியவர், அவரை தான் வந்து கூப்பிட்டு எல்லாமே பண்ணுவோம். இது வந்து தாய் மாமா. இவங்க வந்து எல்லோ கலர் சுடிதார் வந்து அத்தை, ஆல்ரெடி வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கேன். இந்த பிங்க் கலர் டால் தான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டின் செல்லப்பிள்ளை. என்ன தான் நாங்கள் பிள்ளைங்க இருந்தாலும் இவன் வந்து கடைசியில் பிறந்தனால இவன் வந்து ஒரு செல்லப்பிள்ளை தான். ஸோ அவள் பார்த்திங்கன்னா மாமாவோட பொண்ணு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு மாமா அவங்க, அதாவது சின்னப்சியோட பையன் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மாமா. அவங்க அவங்களோட ஒய்ஃப் எல்லாமே வந்திருந்தாங்க. என் பையனும் அவங்க பையன் எல்லாமே ஸ்கூல் போயிட்டான். சின்னவன் பார்த்தீங்கன்னா தங்கச்சி பையன் வந்திருக்கான், நித்ரன். அவர் குட்டி சார் பார்த்தாலே தெரியும், ரொம்ப ஆர்வமாக வந்து சாமி கும்பிட்றதுக்காக கல் வந்து எடுத்து வச்சிட்ருக்காரு. விட்டால் உள்ளே விழுந்துருவான் போல இருக்குது. இந்த சைடு ஒயலட் கலர் கட்டம் போட்டு நூல் சேலை கட்டியிருக்காங்க இல்லையா, இதுதான் வந்து ஆத்தா. ஆத்தாவோட பேரில் தான் வந்து இந்த வீடே ஆக்சுவலி கட்டுறது. ஆத்தாக்கும் ரொம்ப நாள் கனவு, கணக்கம்பட்டி இந்த கோயில் இருக்கு இல்லையா, சித்தர் கோயில், அங்கே அந்த ஜீவசமாதியில் வந்து வேண்டிட்டு வந்தால் நடக்கும்னு சொல்லுவாங்க. அது எந்தளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. பட் இது நடந்ததுக்கப்புறம் எனக்கு உண்மையும் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து மனசில் இருந்துட்டு தான் இருக்குது. உங்களுக்கு யாராச்சும் அந்த மாதிரி நடந்துருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அங்கே வந்து வேண்டிட்டு வந்திருந்தாங்க, என் பேரில் சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு எனக்கு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது இவ்வளோ சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்னு நாங்கள் யாருமே நினச்சி கூட பார்க்கல. வேண்டிட்டு வந்ததுக்கப்புறம் சொல்லியிருந்தாங்க எங்ககிட்ட வந்து. சொல்லாமல் இருந்திருந்தா கூட சரி சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிருக்கலாம். எங்ககிட்ட சொல்லிட்டாங்க, நான் அந்த மாதிரி வேண்டிட்டு வந்திருக்கேன், நடக்குமான்னு பார்க்கலாம் தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே பேஸ்மெண்ட்டை வேலை கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கம்ப்ளீட் ஆக போகுதுன்னு கூட சொல்லிக்கலாம். ஓரளவுக்கு வந்து போயிட்டுருக்கு. டெய்லி வந்து ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. என்னால் வந்து அங்கே போக முடியல. அம்மா அத்தாலாம் போய் டெய்லி விசிட் பண்ணுவாங்க, தண்ணியெல்லாம் விட்டுட்டு வராங்க. பட்டு நம்ம இந்த டைமில் இருக்கனால வந்து போக முடியல.
அத்தையுமே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்கனால மோஸ்ட்லி வர முடியாது. மாமா வந்து வீக்லி ஒன்ஸாவது வந்து வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு போவாங்க. அவருக்குமே கம்பெனி அங்கே ஓனாக கம்பெனி வச்சுருக்காங்க திருப்பூரில். அதனால் வந்து இங்கே வந்துட்டு போகிறது அந்த டைமிங்லாம் கொஞ்சம் ரேராக தான் வந்து கிடைக்கும். ஒர்க்கு வந்து அங்கே அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவர் வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த வீட்டு வேலை ஆரம்பிச்சதுலேருந்து வந்துட்டு போய்க்குவார். என் பையன் ருத்ரன் பார்த்தீங்கன்னா இதை ரொம்ப மிஸ் பண்ணிட்டான். இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஃபேமிலியோடு பண்ணுறதெல்லாம் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதிரி என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபேமிலியோடு இருக்க டைமே பார்த்தீங்கன்னா அவன் ரொம்ப என்ஜாய் பண்ணுவான். பட்டு சடனாக வந்து முடிவு பண்ணனால தெரியலை. எங்களுக்கு கால் பண்ணி சொன்னதே ஒரு 9:50 அந்த மாதிரி தான் சொன்னாங்க. நாங்கள் ஒரு 10 o'clockக்குள்ளேயே நாங்கள் வந்து வந்துட்டோம் கிளம்பி. ஸோ சடன் பிளான்னால பார்த்தீங்கன்னா அவர் வந்து 8:30க்கெல்லாம் வந்து வேன் வந்துட்டு ஸ்கூல் வந்து அனுப்பி விட்டுட்டோம். இந்த இயர் பார்த்தீங்கன்னா நித்ரன் இவர் குட்டியும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து சேர்த்தலான் இருக்காங்க. இந்த இயர் சேர்த்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து இதெல்லாம் பண்ணாங்க. இந்த பாலக்கால் போகிறதுக்கு என்னென்ன பண்ணுவாங்களோ அதெல்லாம் சாமி கும்பிட்றதுக்கு அந்த ப்ராசஸிங்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து பண்ணக்கூடாது, அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க வந்து பண்ணக்கூடாது இந்த மாதிரி சொல்லுவாங்க. மேக்ஸிமம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ எந்த ஒரு புது விஷயமே பண்ண மாட்டாங்க இல்லையா? அவங்க சொந்தமாக வீடு கட்ட மாட்டாங்க, இந்த மாதிரி எல்லாமே பண்ண மாட்டாங்க. இவர் வந்து இன்னொரு மாமா சின்னப்பிச்சியோட பையன் சொல்லியிருக்கேன் இல்லையா ஆல்ரெடி, அவங்களும் வந்து கன்சீவாக இருக்காங்க செகண்ட் டைம். அவங்க பையன் பார்த்தீங்கன்னா எங்கள் பையனோட 1.5 வயசு மூத்தவன். சேம் எல்லாம் ஒரே ஸ்கூல் தான் வந்து படிக்கிறாங்க, அங்கே நின்றுருக்காங்க இல்லையா அவங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால நாங்கள் 2 பேர் மட்டும் இதெல்லாம் பண்ணலை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரியான காற்றுங்க, பயங்கர காற்று. இந்த தீபம்லாம் போட்டு அந்த காற்றுக்கு அணையாமல் சாமி கும்பிட்றதுக்குள்ளே பெரிய பாடாயிருச்சு. அந்த அளவுக்கு தான் வந்து இருந்தது. சரின்னு சொல்லிட்டு 3 பேர் பிடிக்கணும் அப்படின்றதுனால கேமராமேன் என் ஹஸ்பண்ட் வேறு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். சரி நீங்கள் போங்க நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கி எடுத்துகிட்டு இருந்தேன். நிஜமாவே உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதை வந்து தாராளமாக நீங்கள் ஆசைப்படுங்க. அதுக்கான தகுதி இருக்கா அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நம்ம பெருசாக ஆசைப்பட்டால் மட்டும்தான் அதை வந்து நம்ம கண்டிப்பாக அடைய முடியும். அதுக்கான ஹார்ட் ஒர்க் வந்து நம்ம பண்ண முடியும். அம்மாவுக்குமே பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து இப்போ இருக்க வீடு வந்து சொந்த வீடு தான். இருந்தாலும் வந்து வயசானவங்க ஆள்களும் இல்லாதனால சுற்றியும் பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லாமல் ஒரு மாதிரி தனியாக லோன்லியாக ஃபீல் பண்ணுற மாதிரி ரொம்ப சொல்லிகிட்டே இருந்தாங்க. சேம் நாங்கள் எல்லோரும் வந்து அம்மா வேறு மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய பேருக்கு சமைச்சு போட்டு எல்லோரும் கூட இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். தனியாக இருக்க ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அந்த இப்போ கட்டுற இடம் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து கவர்மெண்ட்டு விஓ ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பால்வாடி ஒட்டியே இருக்குது. அதாவது குழந்தைங்க சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் நிறைய சுற்றி வந்து வீடுகள்லாம் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஒட்டி அவ்வளோ மரங்கள் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே பெருசாகிடுச்சு. அது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீடு கட்டி உள்ளே போகிறப்ப இந்த சம்மர் டைம்லாம் அவ்வளோ ஒரு அட்மாஸ்பியர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா நல்லாவே கூலிங்காக இருக்கும்னு தான் நான் வந்து கெஸ் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா புது வீடு கட்டணும், அதாவது ஏதாவது வாங்கணும், இந்த மாதிரி நிறைய ஆசைப்படுவீங்க. உங்களோட எல்லா விஷயங்களுமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மனசார வேண்டிக்கிறேன். பட் நம்ம வேண்டிக்கிறத தாண்டி நம்மளோட ஹார்ட் ஒர்க் இருந்தால் மட்டும்தான் அது எல்லாமே பண்ண முடியும். லைஃப்பில் இது வரைக்கும் என்ன வேணாலும் நம்ம தவறுகள் பண்ணியிருக்கலாம். ஸோ அது எல்லாமே விட்டுட்டு நம்ம சோம்பேறித்தனத்தை தூக்கி போட்டுட்டு கொஞ்ச நாள் சில வருஷங்களை நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து வர வருஷங்கள் நம்ம குழந்தைங்களுக்கான வருஷங்கள் எல்லாமே ரொம்ப வந்து சந்தோஷமாக அமையும். ஸோ அதை மனசில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட சோம்பேறித்தனத்தை தூக்கி போட்டுட்டு நம்ம வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். நல்லபடியாக சாமி கும்பிட்டு பால் கால் போட்டு முடிச்சுட்டு ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா அம்மா வந்து ரொம்ப சிக்கனம், டீ வந்து கடையில் வாங்க வேணாம்னு சொல்லிட்டு ஃப்ளாஸ்கில் வச்சு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. சஸ்பென்ஸ் எங்களுக்கே தெரியாது ஆக்சுவலி யாருக்குமே. சரின்னு சொல்லிட்டு டீயெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லபடியாக வந்து கிளம்பி வந்தாச்சு. நான் வேலை நடக்கிற இடத்துக்கு போனேன் அப்படின்னா வீடு என்ன மாதிரி டிசைன், அதுக்கப்புறம் எப்படி வேலை என்ன வேலை போயிட்டுருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் திருவிழா vlog போட சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. நான் 2 பார்ட்டுமே அப்லோட் பண்ணிட்டேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு vlogல பார்க்கலாம். டாடா.